அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக அற்புதமான ஒரு தைலம், அதாவது ஒரு எண்ணெய் தான். அதை வந்து தைலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தைலம் எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கு ஏற்றுவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு தைலம் தான். இதை வந்து பிரம்ம தைலம் அப்படின்னு சொல்றாங்க. நூத்தி முப்பத்தெட்டு மூலிகைகள் எல்லாம் சேர்ந்து அதுல இருந்து தயாரிக்கப்பட்டது தான் இந்த பிரம்ம தைலம் அப்படிங்கிறது. இப்ப நான் இதை சொன்ன உடனே நம்ம வியூவர்ஸ் பார்க்குறாங்களோ இல்லையோ, நம்மளுடைய ஹேட்டர்ஸ்லாம் வந்து பார்க்க ரெடியா இருப்பாங்க. அந்த காலத்துலலாம் பிரம்ம தைலமா பயன்படுத்தினாங்க, விளக்கேத்துற எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க, கடையில் you sales பண்ற எண்ணெய் தானே ஊற்றுவாங்க. நீங்க என்ன புதுசு புதுசா சொல்றீங்க, ஏமாத்துறதுக்கு நீங்க ரெடி ஆயிட்டீங்க அப்படின்ட்டு இப்ப வந்து நிறைய பேரு இப்ப லேட்டஸ்ட் ட்ரெண்ட் வந்து அதை மாதிரி கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம பதில் சொல்ல போறது கிடையாது. இப்படிலாம் ஒரு தைலம் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகளுக்காக இந்த எண்ணெயை நீங்க பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இது வந்து இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தகவல் உங்களுக்கு கொடுக்கப்படுது. உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நீங்க அந்த எண்ணெயை வாங்கி தினந்தோறும் பயன்படுத்தலைனா கூட ஏதாவது ஒரு விசேஷ நாள்ல நீங்க இந்த எண்ணெயை விட்டு தீபம் ஏற்றும் பொழுது, நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ல என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வே விசேஷ நாள்ல மட்டும் அந்த பூஜை மெயினா அந்த ஆரத்தி காமிக்கும் போது மட்டும் எப்படியோ சண்டை வந்துடுதுங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், கடைசியில அந்த நேரத்துல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்து ஆளாளுக்கு ஒவ்வொரு மூலையில போயிட்டாங்க, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பக்கம் முகத்தை திருப்பி வச்சுக்கிறாங்க, எங்க வீட்டுல படைக்கிற நாள் வந்தாலே இப்படிதான் நடக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. நம்ம இப்படிப்பட்ட சில விஷயங்களை பயன்படுத்தும் பொழுது நமக்கு வந்து அந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள் குடும்பத்துல நிம்மதி நிலவுவதற்காக தான் இந்த எண்ணெயை வந்து நம்ம பயன்படுத்துறோம். இப்ப வாங்க அந்த எண்ணெய் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுதாங்க அந்த நூத்தி முப்பத்தி எட்டு மூலிகை கொண்ட பிரம்ம தைலம். இந்த நூத்தி முப்பத்தி எட்டு மூலிகை தீப தைலம் கொண்டு வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது நிகும்பலா மற்றும் சகஸ்ர சண்டி யாகம் செய்த பலனை முழுமையாக பெறலாம். தினமும் காலை மாலை ஆத்ம சுத்தியும் நம்பிக்கையும் கொண்டு விளக்கு ஏற்றினால் சகல சௌபாக்கியமும் கிட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த பீட்ரூட் கலர்ல இருக்குது இந்த தைலமானது. இந்த தைலம் முக்கியமாக எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் அமைதி ஏற்படுவதற்கு, அந்த எதிர்மறை ஆற்றல் எல்லாம் விலகுவதற்கு தான் இந்த தைலம். என்னங்க, பொதுவாக விளக்கேத்தனாலே வீடு நல்லா இருக்கணும் தானே நம்ம ஏத்துறோம். இந்த எண்ணெய் போட்டு ஏத்துறதால என்ன பிரயோஜனம் அப்படின்னு அடுத்த கேள்வி உங்களுக்கு வரும். இதுல நூத்தி முப்பத்தெட்டு மூலிகைகள் இருக்கு. இந்த மூலிகைகளோட பெயர் என்ன அப்படின்ட்டுலாம் நம்மளால ஓப்பனாக சொல்ல முடியாது. இது வந்து சிருஷ்டி ஒளி அந்த டிவோஷனல் ஷாப்ல இருந்து நமக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த மூலிகை பெயர்லாம் ஓப்பனாக சொன்னால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய காம்படிட்டர்ஸ் வந்து அதை வச்சு அவங்க வந்து தைலத்தை ரெடி பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. அதனால சில விஷயங்களை தான் உங்ககிட்ட நம்ம சொல்ல முடியும், சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டத்தில் தொழில் போட்டி அப்படிங்கிறது எக்கச்சக்கமா இருக்குது. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் இந்த தைலம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த தைலம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இதோட ரேட்டு. ஸோ விருப்பம் இருப்பவர்கள் இதனை வந்து நீங்கள் வாங்கி கொள்ளலாம். எந்தவித கட்டாயமும் கிடையாது. நீங்கள் சாதா ஒரு அகல் தீபம், சாதா ஒரு நல்லெண்ணெயோ அல்லது நெய் விட்டு ஏத்தனாலே அவ்வளவு அதிர்ஷ்டங்கள், அவ்வளவு சௌபாக்கியங்கள் எல்லாமே நம்ம வீட்டில் ஏற்படுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.